அம்மா, ஏம்மா.
ஆ வாரே வாரே. பரப்பிட்டாச்சா?
ஆமாம்மா, இப்போ உள்ள பஸ்ஸை பிடிச்சாதான் வீட்ல போய் வேலையை பார்த்துட்டு இவளை காலேஜுக்கு வேற அனுப்பணும். இன்னைக்கு என்ன நீ பேய்கிடியால தெரியல.
நாளையில இருந்து விட வேண்டியதுதானே காலேஜுக்கு?
பாட்டி, அப்படி சும்மாலாம் லீவ் போட முடியாது.
அப்படியா மக்கா? இப்ப போய் எப்படி போய் சேர்ந்துக்கிடுவா? இனி வீட்டுக்கு போய் குளிச்சு துணியை மாத்தி அதுக்கப்புறம் போறதுக்குள்ள நேரம் ஆயிருமே.
எங்க அப்பாயை கொண்டு விட சொல்ல வேண்டியதான். சொல்லி விட்டாவனா ஒண்ணும் சொல்ல மாட்டாவ.
அப்படியே அப்ப பார்த்து போயிட்டு வாங்க.
ஏக்கா, ஆ செல்வி, நாங்க கிளம்போனே. நீ எத்தனை மணி பஸ்ல போற வீட்டுக்கு? நான் ஒரு பத்து மணி போல போறேங்க. பத்து மணி பஸ் வரும்ல, அதுல போறேன். அப்படியா? சரி சரி, அப்ப நாங்க கிளம்போனா போயிட்டு வரோம். ஆ சரிக்கா.
ஏமா பாய்.
ஏடி, நல்லபடியா நிக்கணும்னே. பாட்டி என்ன சொல்லி எவ்வளவு சொல்லி வச்சு கேட்டு எடுத்து நல்லபடியா இருக்கணும். காலையில எந்திக்கணும் பத்து மணி வரை கும்பகர்ண மாதிரி எந்தில தூங்காத.
ஏமா வீட்டுல தான் இப்படி சொல்லிட்டு கிடப்பீங்கன்னா இங்கேயும் மாமா நான் பாத்துக்கிட்டே போங்க.
நல்லா ஒரு வாடி பாப்பா. ஏம்மா, ஏதாவது சும்மா சொல்லி வச்சு கேட்காம எடுக்காம இருந்தா வீட்டுக்கு அனுப்பி விட்டுருங்கனே. எனக்கு ஒரு போன் அடிங்க, வி அப்பா அனுப்பி உடனே வந்து கூப்பிட சொல்லிடுறேன்.
அத நான் பாத்துக்கிட்டே தங்கம், நீ கிளம்பு.
சிரிக்காத. ஏடி பாய்.
ஆ போயிட்டு வாங்க.
ம், எனக்கு தான் இங்க இருக்கணும் இருக்கணும்னே இருக்கு. இந்த காலேஜுக்கு சேர்ந்ததுல இருந்து ஒரு இடமும் வர முடியல. சரி விடு, என்ன ரெண்டு வருஷம் தானே மக்கா? ரெண்டு வருஷம்ல சித்தியா, ரெண்டு வருஷம் தான் சொல்றியே. அதுக்கப்புறம் வேலைக்கு போகணும். ஆமா, அதுக்கப்புறம் கல்யாணம் கட்டி கொடுத்த பிறகு அங்க வரைய முடியும். எம்மா, ஏமாட்டி உன்னை கட்டி கொடுக்காம வீட்லயே வச்சிட்டு இருப்பாவ. வா கிளம்புவோம். போங்கம்மா.
மக்களே, அவ சும்மா சொல்லிட்டு கிடக்க, அவ சொல்லி இதெல்லாம் பெருசா எடுக்காத.
இவளுக்கு இதே வேலைதான் பாட்டி எப்பமா.
உன் இஷ்டம் இல்லாம உனக்கு ஒரு கல்யாணமும் நடக்காது, நாங்க நடத்தையும் விட மாட்டோம்னு கவலைப்படாத.
ஆ சரி பாட்டியா. சரி அம்மா, நாங்க கிளம்புவோம், எங்களுக்கு நேரம் ஆகுது.
ஆ போயிட்டு வாங்க ஆ பாய் மக்களே, பாய்.
பாட்டி பாய். ஏம்மா, காலையிலக்கு என்ன சாப்பாடுமா செய்யணும்?
என்ன செய்யாட்டி எனக்கு ஒன்றும் தெரியல. மாவும் தீந்து போச்சு. மாவு இருந்தா தோசை இட்லின்னு ஏதாவது சுட்டுக்கிடலாம்.
புட்டை வைக்கட்டா? மாவு இருக்கா?
அரிசி மாவும் சொத்தலெல்லாம் கிடக்கு, பத்தாதே.
வேற என்னம்மா செய்யறதுக்கு? ரவை கிண்டட்டா?
ஆ ரவை கிண்டுதியா? ரவை ஒரு அரை கிலோ பாக்கெட் கிடக்கு பத்துக்க. பாட்டி ரவைனா பழம் வேணும். வாழைப்பழம் இருக்கா? பழம் தான் நம்ம தோட்டத்துல எப்ப போனாலும் பறிச்சுக்கலாமே. அப்படியே கடந்து தோட்டத்துல பழுக்க பழம்ல நல்ல டேஸ்டா இருக்கும் பத்துக்க.
ஐ அப்படியா? அப்ப நானும் தாத்தா கூட போட்டா. அங்கெல்லாம் நீ ஒண்ணும் போக வேண்டாம். வாழை மரம் போட்டிருக்க தோட்டம் கொஞ்சம் தூரம் பாத்துக்க.
அப்படியா? எனக்கும் போகணும்னு ஆசையா இருக்கு சித்தி.
இப்ப காலையில வேண்டாமக்கா, இன்னொரு நாள் போலாம்.
ஆ சரி சித்தி.
இந்த பிள்ளை இன்னும் உறங்கிட்டு தான் இருக்கு.
ம் ஆமா ஆமா.
கொஞ்சம் எழுப்பி விடு போ.
ஆ சரி.
ஏம்மா, அப்பா எங்கம்மா போனவ?
அப்ப பூந்தோட்டம் வர போயிருக்காவமா? ஆள்வெல்லாம் பூ பறிக்கவில்ல, அதை பார்க்க போயிருக்காவ.
இனி எடை போட்டு வண்டியில அனுப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வருவாங்களோ?
ஆமா ஆமா.
சரி சரி, வாங்க நம்ம வேலையை பார்ப்போம்.
ஆ.
மணி ஏழு ஆகுது, இன்னும் இவன் எந்திக்க மாட்டேக்கா. ஒரு காப்பி தண்ணி போட்டு தராளா? அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு உட்கார்ந்து வாயில ஒரு சொட்டு தண்ணி கூட குடிக்காம இருந்தாலும் இருக்கேன். பசிக்குமம்மா, என்ன உறக்கம் உறங்கியா? இப்ப எழுப்போம்.
என்ன பொம்பளையோ இப்படி கிடந்து எந்த பொம்பளை உறங்குவா? ஏ வசந்தா, வசந்தா,
என்னையா உமக்கு வேணும்?
ஏன் எந்திரி.
எந்திக்கணுமா? ஏன்
ஏன் எந்திக்கணுமா? எந்த வீட்லயாவது ஏழு மணி வரை எந்த பொம்பளையும் உறங்குது?
ஏழு மணி தானே ஆகும். ஒரு ஒன்பது மணிக்கு எந்திக்கேன்.
ஒன்பது மணிக்கு எந்திக்க போறியா? சவுட்டி இருந்தாலும் வெளியே தள்ளி ரூமத்துக்க. காப்பி ஒண்ணு கூட இன்னும் போட்டு தரல. அந்த ஆளை படுத்து உறங்கிட்டு இருக்கா. பிள்ளை ஆறு மணிக்கு முழிச்சாச்சு. பிள்ளைக்கு பஸ்ஸுக்கு ஒண்ணும் கிடையாது. ஒரு டீயாவது போட்டு தரலாம்ல எந்திரிச்சு. அதுக்கப்புறம் என்னனையாவது படுத்துட்டு ஒன்பது மணிக்கு எந்திரிச்சு ஏதாவது வேலையை பாரு.
அம்மா இவ்வளவு பேச்சு பேசிடுறே, இங்க வந்து சொல்லியதுக்கு பாலை வாங்கிட்டு வந்து அடுப்புல வச்சு காப்பி போட்டு குடிச்சா உனக்கு என்ன? ஏன் கை நொடிஞ்சா கிடக்கு?
உனக்கு நான் வீடு தூத்து பாத்திரம் கழுவி தாரேன், இதெல்லாம் உனக்கு பத்தாது. இதுக்கு மேல காப்பி வேற போடணும் பத்தியா? நீ இந்த வீட்டுல நீ எதுக்கு இருக்கா? ஒரு வேலையும் செய்ய மாட்டியோ?
நேருங்க, சமைக்கிறதுல எவ்வளவு பெரிய வேலை தெரியுமா? வீடு தூக்கறது பாத்திரம் கழுவுறதுல ஒரு வேலையே கிடையாது. ரெண்டு நாள் அடுப்பங்கரையில நின்னு சமைச்சு பாருங்க.
சே, என்ன பொம்பளையா இவா?
போ வந்தால என் உறக்கத்தையும் கெடுத்து விட்டு.
போய் பாலை வாங்கிட்டு வா போ.
போறேன் போறேன். எம்மா ராத்திரி ஒன்பது மணிக்கே உறங்கினாலும் காலையில முழிப்பே வர மாட்டேங்குது ஏழு மணி ஆனாலும்.
ஆ என்ன மக்கா வந்துட்டேன். காப்பி வேணுமா? முதல்ல எந்திரிச்ச உடனே ப்ரேயர் பண்ணிடலாம். ப்ரேயர் பண்ணிட்டு பிரஷ் பண்ணிட்டு அதுக்கு அப்புறம் தான் காப்பியோ டீயோ எதுனாலும் தருவியாமா. இது என்ன புது பழக்கமா இருக்கு? ஆ பண்ணுங்க பண்ணுங்க, எந்திரிங்க. ஆ ப்ரேயர் பண்ணுங்க. அம்மா போய் காப்பி எடுத்துட்டு வரேன். என்ன?
என்ன முழிச்சாவல ரெண்டு பேரும்?
ஆ எந்திரிச்சிட்டாவங்க. ரெண்டு பேருக்கும் காப்பியை ஊத்தி கொடுத்துட்டு நீங்களும் அந்த காப்பியை குடிங்க. நான் அந்த தங்கக்க வீடு வர போயிட்டு வரேன்னு.
காலையில என்னத்துக்கு மணி இப்படி ஓடிட்டு கிடக்கா? பிறகு போக வேண்டியதுதானே.
எங்க ஒரு முக்கியமான விஷயம் விட்டு பேசணும். உங்களுக்கு சொன்னாலும் புரியாது. நான் போயிட்டு வரேன்.
என்ன முக்கியமான விஷயம்? எனக்கு தெரியாத விஷயம்.
ஏம்மா இந்த அத்தை வெளியில படுத்து உறங்குவாவளோ? நம்ம எப்ப வருவோம்னு பாத்துக்கிட்டே நிக்க மாதிரி இருக்கு பாத்தீங்களா? எடி சும்மா இரு, காதுல கேட்டுற போகுது. ஐ தங்கக்கா வந்துட்டாவளே. ஏக்க ஆ வசந்தா எப்படி இருக்கா? நாங்க நல்லா இருக்கோங்க. என்ன உங்க அம்மா வீட்டுக்கு போனவே அங்கே இருந்துகிட்டியே? அத வந்துட்டோம்ல. சந்தியா நீ வந்துட்டா? லீவ் உனக்கு இல்லையா மக்கா? ஆமா அத்தை, எனக்கு லீவ் இல்ல, எனக்கு காலேஜ் போகணும். ஆமா வசந்தா, இன்னைக்கு காலேஜ் போகணும் பாத்துக்க. இனிதான் இப்ப கிளப்பி கொண்டு விடணும். அதனால போய் சுவாறு பொங்கணும், போயிட்டு வரேன். ஆ சரிக்கா, போங்க போங்க. ம் தங்கக்கா மாதிரி எனக்கு ஒரு குடும்பம் இருக்காதா? எங்க அண்ணனும் இருக்கானே, பொண்டாட்டி பேச்ச கேட்டு ஆடிக்கிட்டு. இந்த நெட்டக்காளி என்ன காலையில இங்க ஓடி வரா?
என்ன நாலு முடி காலை வெயில் வாங்குறதுக்கு வெளியே வந்து நிக்கிறீங்களோ?
நான் எங்க வீட்டு முன்னாடி எப்பவும் நிப்பேன். உனக்கு என்ன டி, நீ என்னத்துக்கு இங்க வந்தா?
இது எங்க ஊரு, நான் வருவேன்.
ஆமா உங்க ஊரு.
தள்ளி போங்களா, நான் தங்கக்காய் பக்கம் வந்தேன்.
எடி அவிய வீட்டுக்கு வந்திருப்பாங்கன்னு உனக்கு தெரியுமா?
ஆமா, நேத்து சாயந்தரம் போன் அடிச்சு நாளைக்கு காலையில வந்துருவேன்னு சொன்னாவ, அதான் பார்க்க வந்தேன்.
எப்ப பெரிய ஃப்ரெண்ட்ஷிப் தான், ஒரு நாள் பார்க்காம இருக்க முடியாது.
தூர போங்களா, ஒரு விஷயமா விட்டு பேசணும், அதுக்குதான்.
என்ன விஷயம்?
அது உங்களுக்கு எதுக்கு? எங்க ரெண்டு பேருக்குள்ள விஷயம், நாங்க பேசிக்கிடுவோம்.
என்னத்த பேச போனாலும் வீட்டை சொல்லிட்டு தான் போகணும் போல.
பெரிய இவா பெரிய உலக ரகசியம்லாம் சொல்ல போறா.
ஏக்கா, ஏ தங்கக்கா,
ஆ என்ன மினி வா. சுவாத்துக்கு முதல்ல பானையில தண்ணி பிடிச்சு அடுப்புல வச்சிருவோம்.
ஏக்கோ
ஆ வாமா, எப்படி இருக்கா?
நல்லா இருக்கேங்க. போனவே அந்த அங்கேயே இருந்துகிட்டியே. நானும் ரெண்டு மூணு நாளா வீட்டுல வீட்டுல வந்து வந்து பார்த்தேன் வந்துட்டியலான்னு. அந்த வந்த பாடு இல்லையா, உடனே தான் போன் அடிச்சேன் அது.
இனியும் அம்மா வீட்ல இருக்கிறதுக்கு ஆசையா தான் இருக்கு. ஆனா முடியலையே, இங்க ஹோட்டல் இருக்கனால வந்தாச்சு. முந்தியெல்லாம் ஒரு மாசம் அங்க நின்னுட்டு தானே வருவோம்.
ம் ஆமா ஆமா.
சரி ஆமா, என்ன விஷயமா வந்தா?
ஏக்கா டூருக்கு பிளான் பண்ணியிருக்கோம்.
தூரா எங்க போறீங்க?
ஏற்காடுக்கு போமாக்கா. இந்த தடவை தான் முதல்ல போய் பார்க்கலான்ட்டு ஒரு பிளான் இருக்கு பார்த்துட்டுங்க. நீங்க எப்படிக்கா வருவீங்களா?
எம்மா இனி ஒரு இடத்துக்கு என்னால வர முடியாது. அம்மா வீட்ல நின்னுட்டு வந்தாச்சா? இனியும் சும்மா சும்மா ஹோட்டல்ல போட்டா நல்லா இருக்காதுமா. நீங்க வேணா போயிட்டு வாங்க. யாரெல்லாம் போறீங்க?
என்னக்கா இப்படி சொல்லிவிட்டிய? ஒரு ரெண்டு நாள் லீவ் எடுக்க முடியாதா? ஏற்காடுக்கு ரெண்டு நாள்ல போயிட்டு வந்துருவோங்க.
ஏற்காடுல என்ன பத்தி இருக்கு?
ஏக்கா அதுவும் ஒரு ஹில் ஸ்டேஷன் தானே, நல்லா குளு குளுன்னு இருக்கும் ஊட்டி மாதிரி.
நான் ஊட்டிக்கே போனது கிடையாது, இதான் ஏற்காடு வேற.
அப்படியா? ஊட்டிக்கு போனது இல்லையா?
ஆமா ஆமா, யாரெல்லாம் போறீங்க கேட்டுக்கிட்டு இருக்கோம்ல, சொல்லு.
உங்க ஃபேமிலி, அப்புறம் எங்க ஃபேமிலி, மாரி உமா, மாரி வசந்தாக்கா.
மாரி லட்சுமி.
ஆ அவில உண்டு, அவில உண்டு.
அம்மா என்ன தவிர வேற எல்லாரும் வாரோம்னு சொல்லியாச்சா?
ஆ ஆமாக்கா, லட்சுமி அக்கா கொஞ்சம் முணுமுணுத்துட்டு இருந்தாவ மாடு கிடக்கன்னு சொல்லிட்டு. மாதிரி பூ மாதிரி ஆசைப்பட்டாலும் அந்த நானும் வரேன்னு சொல்லிட்டாவ.
எனக்கு நீங்களாம் சொல்லியத பார்த்தா ஆசையா தான் இருக்கு. இது அப்பாட்ட கேட்டுட்டு சொல்லேனுமா?
எதுக்குக்கா இதுக்கெல்லாம் அண்ணன் போய் கேட்கணும்? நீங்க சொல்லியது எனக்கா முடிவு. நீங்க சொல்லுங்க. நீங்க வரலன்னா நாங்க யாருமே போக மாட்டோம், பிளான் கேன்சல்.
நீ நீ இப்பதானே சொல்லிருக்கா, நான் யோசிச்சுட்டு பிறகு சொல்லு. இப்ப சந்தியால காலேஜ் அனுப்பணும்னு எனக்கு வேலை கிடக்கு.
சரிக்கா சரி, ஒன்னும் பிரச்சனை இல்ல. சாயந்தரத்துக்குள்ள நீங்க சொன்னா போதும். காலையில எந்திரிச்சோன்னு ஞாபகம் வந்துச்சா உடனே ஓடி வந்துட்டு மத்துங்க ஒண்ணு சொல்லதுக்கு.
அப்படியா? சரி சரிம்மா.
சரிக்கா, அப்ப நான் போயிட்டு வரேன்.
ஆ சரி மணி, சாயந்தரமெல்லாம் வீட்டுக்கு வானே.
ஆட்டுக்கா.
ஏதாவது யோசிச்சுட்டு இருக்கும் போதுதான் போன் வரும். யார் போன் பண்றா? இவளா? ஆ ஹலோ அனு சொல்லு.
ஆ டேய், காலேஜ் கிளம்பலையா?
கிளம்பலாம், அதான் டைம் இருக்குல்ல, ஹாஃப் அன் ஹவர் இருக்கு, அதுக்குள்ள கிளம்பிடுவேன். அம்மா எங்க?
அம்மா அங்க மேல மாடியில இருக்காங்க. அம்மா உன்கிட்ட ஒரு விஷயம் பத்தி கேட்கறதுக்கு தான் கூப்பிட்டேன்.
என்னது சொல்லு?
டேய், நீங்க ஃபாரின் வர போறீங்க அப்படியா?
அப்படிதான் யோசிச்சிருக்கேன். டாடி கிட்ட நேத்து தான் பேசினேன், டாடி சொல்லிட்டாங்களே அதுக்குள்ள.
ம், இப்பதான் கொஞ்சம் முன்னாடி கால் பண்ணி என்கிட்ட சொன்னாங்க. உனக்கு என்னடா, ஒழுங்கா ஒரு இடத்துல படிக்க முடியாதா? ஃபர்ஸ்ட் இங்க வரதா இருந்தா வந்திருக்க வேண்டியதுதானே. அப்ப கூப்பிட்டதுக்கு எங்க தாய் நாட்டுல தான் நான் படிப்பேன், தந்தை நாட்டுல தான் படிப்பேன்னு சீனை போட்டுக்கிட்டு இப்ப வாரேன்னு சொல்லா?
இங்க பாரு, எனக்கு இப்ப அங்க வந்து படிக்கணும்னு தோணுது, நான் வாரேன். அப்படியெல்லாம் யான் வரணும் எதுக்கு வரணும்ல நீ கேட்க கூடாதாமா?
ஆமா, உனக்கு திடீர் திடீர்னு தோணும், அப்பமெல்லாம் உட்கார்ந்து மாட்டிட்டு இருக்கோம். எங்களை நீ என்ன நினைச்சா? அப்படியெல்லாம் டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு இங்க வந்து சேர முடியாது. ஒழுங்கா நாலு வருஷம் அங்க படிச்சு முடிச்சிட்டு அதுக்கப்புறம் இங்க வேணா வந்து ஏதாவது ஜாப் பண்ண பாரு.
டேடியே ஒண்ணும் சொல்லல, சரி நான் பேசிக்கிறேன் ஓகேன்னு சொல்லியாச்சு. நீ எதுக்கு இப்படி சொல்லிட்டு இருக்கா? பேசாம இருந்துக்க பாத்துக்க. டேடி மம்மி என்ன சொல்றாங்களோ அதே மாதிரி நான் கேட்டுக்கிறேன். எனக்கு இப்ப அங்க வரணும் அவ்வளவுதான், நான் அங்க படிக்கிறதுக்கு விரும்பல.
சரி என்னவும் பண்ணு வை. இவன் ஏன் இப்படி திடீர்னு காலேஜ் மாறணும்னு சொல்றான்? இந்த காலேஜ் ரொம்ப பிடிக்கும் தானே ஃபர்ஸ்ட் என்கிட்ட சொன்னா. ஏதோ சரியில்லையே. இவன் ஃப்ரெண்டு கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டு பார்க்கலாம். ஃபயாஸ் நம்பர் இருந்துச்சே.
இது யாரு புது நம்பர்ல இருந்து கால் பண்றா? ஹலோ.
ஆ, நீங்க ஃபயாஸ் தானே?
ஆ ஆமா, நீங்க?
ப்ரோ, நான் ஆகாஷோட சிஸ்டர் பேசுறேன், அனு.
ஓ நீங்களா? சொல்லுங்க சொல்லுங்க. அதான் ஃபாரின் நம்பர் மாதிரி இருந்துச்சு, நானும் யாரோ நினைச்சேன். நல்லா இருக்கீங்களா சிஸ்டர்?
ஆ, நான் நல்லா இருக்கேன். உங்ககிட்ட ஒரு விஷயமா ஃபோன் பண்ணேன். ஆகாஷ் இப்பெல்லாம் காலேஜுக்கு தொடர்ந்து வரானா?
ஆ வந்துட்டு தான் இருக்கான். நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் டெய்லி காலேஜ் போவோம். ஏன் கேக்குறீங்க?
இல்ல கேட்டேன், திடீர்னு அவன் காலேஜ் மாறணும், நான் ஃபாரின்ல வந்து படிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். எதனாலன்னு எங்களுக்கு தெரியல. அவன்கிட்ட கேட்டா கோவப்படுறான். அதனால எதனால தெரிஞ்சா எங்ககிட்ட சொல்லுங்க ஓப்பனா. நான் எதுவுமே நீங்க சொன்னதை அவன்கிட்ட சொல்ல மாட்டேன்.
ஓ அதுவா, அது என்கிட்டயே அவன் அப்படிதான் சொல்லிட்டு இருக்கான். எதுக்குன்னு கேட்டா சரியா சொல்லவும் மாட்றான். அது ஒரு விஷயம் இருக்கு.
என்ன விஷயம்? காலேஜ்ல எதுவும் யாரும் திட்டினாங்களா? எதுவும் எதுவும் சொன்னாங்களா? ஒண்ணுமே தெரியல. திடீர்னு காலேஜ் வேண்டான்னு சொல்றான், பயமா இருக்கு எங்களுக்கு.
ஐயோ நீங்க நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் கிடையாது. காலேஜ்ல எல்லாம் யாரும் அவனை ஒண்ணும் சொல்லல.
அப்புறம் ஏன்?
இதை எப்படி உங்ககிட்ட சொல்றதுன்னு தெரியல. நீங்க அவங்கள சேர்த்து வைப்பீங்கிற நம்பிக்கையில தான் சொல்லிட்டு இருக்கேன். உங்க டாடி மம்மிட்ட சொல்லி எதுவும் பிரிச்சுறாதீங்க. அவன் ரொம்ப பாவம், ரொம்ப சின்சியரா ஒரு பிள்ளைய லவ் பண்ணிட்டு இருக்கான்.
என்னது லவ் பண்றானா?
ம் ஆமா ஆமா.
அந்த பொண்ணு உங்க காலேஜா? எதுவும் சொன்னாங்களா? உங்க வீட்ல இருந்து வந்து எதுவும் பேசுனாங்களோ?
ஐயோ எங்க காலேஜ்ல இல்ல, அந்த பிள்ளைக்கு எங்க ஊர் தான். நேம் வந்து சந்தியா பாத்துக்கோங்க. அந்த பிள்ளைக்கு வந்து ரொம்ப விருப்பம் இல்ல, இப்ப கொஞ்சம் விருப்பம் இருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு அதை பத்தி எல்லாம் சரியா தெரியல. ஆனா உங்க தம்பி ரொம்ப அவளை லவ் பண்றான் பாத்துக்கோங்க. ஆனா அவங்க வீட்டுல சொல்லியிருக்காங்க, நல்ல ஒரு வேலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுல வந்து கேளு நாங்க கட்டி வைக்கணும்னு சொல்லியிருப்பாங்க போல. அதனாலதான் இவன் இங்க இருந்தா இனி சரிப்பட்டு வராது, ஃபாலோ பண்ணிட்டே தான் இருப்போம், கொஞ்ச நாள் அவளை பிரிஞ்சு அங்க போய் ஃபாரின்ல படிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு என்கிட்ட சொன்னான்.
ஓ அப்படியா, சரி நான் பாத்துக்கிறேன், வைக்கிறேன். ஆ சரி சரி சரி. இவ்வளவு விஷயம் நடந்திருக்கா? மம்மிட்ட சொன்னா பாவம் ஷாக் ஆயிருவாங்க. டேடிட்ட இதை பத்தி இப்போதைக்கு பேசவே முடியாது, நம்ம தான் அங்க போய் ஆகணும் போல. சே அவனும் பாவம் எந்த விஷயத்தையுமே இப்படி ரொம்ப டிமாண்ட் பண்ணி கேட்கவும் மாட்டான். எதுனாலும் ஓகேன்னு சொல்லுவான். அவனையும் ஆசைப்பட்டு இந்த அளவுக்கு முடிவெடுத்திருக்கான்னா ரொம்ப பிடிச்சிருக்கும் போல அந்த பிள்ளைய. அவன் இங்க வர்றதுக்குள்ள நம்ம ஃபர்ஸ்ட் ஊருக்கு போயிடலாம்.
அனு.
மம்மி.
என்னடா என்ன திங்க் பண்ணிட்டு இருக்க? ஃபேஸே ஒரு மாதிரி டல்லா இருக்க.
ஆ, அது ஒண்ணும் இல்ல மம்மி, ஊருக்கு போலான்னு இருக்கேன்.
எங்க இந்தியாக்கா?
ம் ஆமா, ஹஸ்பண்டை பார்த்துட்டு வரேன் மம்மி.
ஏன் இது ப்ராப்ளமா?
ஒரு பிரச்சனையும் இல்ல மம்மி, சும்மா ஹஸ்பண்டை பார்க்கணும் போல இருந்துச்சு, அதனால போயிட்டு வரேன்.
திடீர்னு பிளான் பண்ணிருக்க?
மே மந்த் ஃபுல்லா லீவ் எடுத்துக்கிறேன் மம்மி, அதான் நம்மளுக்கு லீவ் உண்டுல.
நீ தான் இனி நான் இப்போதைக்கு போக மாட்டேன், சிந்துக்கு வளகாப்பு வைப்பாங்க அப்போ போய்க்கிறேன்னு சொன்ன.
நான் அதுக்கு அப்புறமா போய்க்கிறேன் மம்மி, இப்போதைக்கு போகணும், புரிஞ்சுக்கோங்க. நீங்களும் என் கூட வரீங்களா?
நீ பேசுறது ஒண்ணுமே எனக்கு புரிய மாட்டேது பாத்துக்க. திடீர்னு போனுங்கிற, என்னையும் வான்னு கூப்பிடுற, நான் எதுக்குமா? நீ போயிட்டு வா.
சரி, நான் போயிட்டு அதுக்கப்புறம் அங்க இருந்துட்டு என்ன விஷயம்னு கால் பண்ணுவேன். அதுக்கப்புறம் நீங்க ஒருவேளை கிளம்பி வரணும்னா வாங்கன்னு.
என்னன்னு வளர்ற, நீ சொல்றது எதுவுமே எனக்கு புரிய மாட்டுது. வான்னு கூப்பிடுற, அப்புறம் வர வேணாங்கிற, என்ன மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்க? அங்க போனதுக்கு அப்புறம் என்ன விஷயம் சொல்வ?
ஐயோ மம்மி, இப்போதைக்கு என்னால ஒண்ணுமே சொல்ல முடியாது. நான் டிக்கெட் பார்த்துட்டு நான் சீக்கிரமா ஊருக்கு கிளம்புறேன்.
ஓகே, உன்னோட இஷ்டம், என்னவும் பாத்துக்கோ. டாடிட்ட சொல்லிட்டியா?
இல்ல, இனிதான் சொல்லணும்.
ம், சொல்லிரு டாடி கிட்ட.
ஆ okay mummy.
ஃபர்ஸ்ட் முத வேலையா யார் அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் போய் விசாரிக்கணும். எல்லாம் ஓகேனா இப்பவே பேசி முடிக்கிற மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணணும். ச்சே, எதையுமே அவன் இவ்வளவு ஆசைப்பட்டது இல்ல, எதுவுமே இப்படி சொல்லவும் மாட்டான். நம்ம என்ன சொல்றோமோ அதை ஓகேன்னு சொல்லிட்டு சொன்ன மாதிரியே கேட்பான். இப்பதான் ஃபர்ஸ்ட் டைமா அவன் எதிர்த்து பேசுறான் அப்படின்னு அவ்வளவு பிடிச்சிருக்கு போல அந்த பொண்ணை. சரி ஃபர்ஸ்ட் பார்க்கலாம் போய். ஃபர்ஸ்ட் இந்தியா போறதுக்கு ஒரு டிக்கெட் புக் பண்ணணும்.